Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். கங்கா ஒரு பக்கம் பயங்கர கோபத்தில் இருக்காங்க. குமரன் வந்து காவேரியோட நிலைமையில இருந்து யோசிச்சு பார்த்தீங்கன்னா இதுக்கான என்ன சொல்யூஷன்றது தெரியும். அவகிட்ட கோச்சிட்டு நீ என்ன பண்ண போற, எதுக்காக நீ இப்படி பண்ற, முதல்ல காவேரி கூப்பிட்டு தனியாக கேட்கலாம். இதில் காவேரி இப்படி போட்ட முடிவு எடுத்திருக்கானா கண்டிப்பாக அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் நல்லான்னு சொல்கிறாங்க. ஆனாலுமே நம்ம கங்கா வந்து கிடையாது, இவ வந்து இப்படி பண்ணுறானா அதுக்காக இவளுக்கெல்லாம் நான் சப்போர்ட் பண்ண வேண்டிய அவசியம்லாம் எனக்கு கிடையாது, இவ வந்து ரொம்பவே வந்து தப்பானவன் சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட குமரன், இல்லை நீ பண்ணுறது ரொம்ப தப்பு, இவ இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கானா அதில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே கங்கா, நீங்கள் அவளுக்கு சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் தாராளமாக போயிட்டு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க, நான் எதுக்காக அவளுக்கு சப்போர்ட் நீங்கள் பண்ணுறீங்க நான் கேட்க மாட்டேன். ஆனால் இவ வந்து என் அம்மாவுக்கு மட்டும் ஏதாவது ஒரு ரீசன் இருந்ததுன்னா அதுக்கு முழுக்க காரணமும் இவ தான், இவளை நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே பயங்கர கோபத்துலலாம் இருக்காங்க. இல்லை கங்கா, நான் சொல்கிறத கேளு, கேட்க முடியாது, யார் என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு பயங்கர கோபத்தில் வந்து கங்கா இருக்காங்க. குமரன் போகிறாங்க. குமரன் போயிட்டு நம்ம காவேரி கிட்ட கேட்டால் நடந்த இன்சிடென்ட் எல்லாம் காவேரி சொன்னால் அப்போவாது கங்கா மன்னிச்சு நம்ம காவேரியை ஏற்றுப்பாங்களா இல்லைங்கிறதையெல்லாம் வர போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.